ஆர்த்தர் அப்படிங்கிறவரு அவர் செய்யற உடற்பயிற்சி அவரது உடம்புல என்ன மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத சோதிச்சு பார்க்க விரும்புறாரு. ஒவ்வொரு வாரமும் அவர் உடற்பயிற்சிக்கு செலவழிக்கிற மணி நேரத்தையும் மற்றும் எடையில ஏற்படுற மாற்றத்தையும் அந்த வாரத்துல குறிச்சு வைக்கிறாரு. இங்க மிகை எண் அப்படின்னா எடை அதிகரிப்பது அப்படின்னும், குறை எண் அப்படின்னா தன்னோட எடை குறையிறது அப்படின்னும் அர்த்தப்படுத்திக்கிட்டு இருக்காரு. இங்க கீழே கொடுக்கப்பட்ட விவரங்களோட அடிப்படையில பரவல் புள்ளியை உருவாக்க ஆர்த்தர் விரும்புறாரு. இப்போ கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற வாக்கியங்களை நாம பூர்த்தி செய்யலாம். முதல் வாக்கியம், உடற்பயிற்சியோட அளவு எக்ஸ் அச்சுல அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அதாவது ஆங்கிலத்துல ஹரிசாண்டல் ஆக்சிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நாம இயங்கும் மாறிய கிடைமட்ட அச்சுலையும் சார்பு மாறிய செங்குத்து அச்சுலையும் போடணும். அதனால உடற்பயிற்சியோட அளவு என்ன, இல்லைன்னா தோற்றத்தின் மூலமா அவருடைய எடை அதிகரிக்குதா இல்லைன்னா எடை இழப்பு ஏற்படுதா அப்படிங்கிறத நாம பார்க்க முடியும். இங்க நமக்கான அட்டவணை கொடுக்கப்பட்டிருக்கு. ஆர்த்தர் உடற்பயிற்சி மேற்கொள்றதால அவரோட எடையில மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத நல்லா உணர்ந்திருக்காரு. இப்போ நாம அட்டவணை மூலமா வீச்சை காணலாம். உடற்பயிற்சியோட நேரம் அதிகபட்ச எல்லையா 8.9 உள்ளது. குறைந்தபட்ச உடற்பயிற்சி எல்லையா 0.3 இருக்குது. அச்சோட தர அளவு சுழியத்துல இருந்து 10 வரைக்கும் இருக்கணும். இங்க நாம குறை எண்களை உடற்பயிற்சியில எடுத்துக்க தேவையில்லை. அதனால சுழியத்துல இருந்து 10 வரைக்குமே போதுமானதா ஆகிடுது.